dmk உடைய ஆட்சி இந்த சென்னை மக்களுடைய தேவைகள், இன்னும் உங்களுடைய கனவுகள், அவங்களுக்கு அது முக்கியமா தெரியல. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய சைக்ளோன் வந்துச்சு, சென்னை மக்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஆனா இந்த dmk ஆட்சி உதவி செய்யறத விட்டுட்டு இந்த சென்னை மக்களுடைய கஷ்டத்தை இன்னும் அதிகமாக்குற வேலையத்தான் செஞ்சிருக்காங்க. dmk சேர்ந்தவங்க இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல தேர்ட் மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது இவங்க மீடியா மேனேஜ்மெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய வீடுகள்ல தண்ணி நிரம்பி இருந்தது. ஆனா இவங்க மீடியா கிட்ட எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதிலேயே தெளிவா தெரியுது, அதாவது dmk ஆட்சிக்கு மக்களுடைய கஷ்டப்படுறதெல்லாம், அதாவது நீங்க கஷ்டப்படுறதெல்லாம் அவங்க பெருசாவே எடுத்துக்கல.